2024ஆம் ஆண்டில் சில சினிமா பிரபலங்களின் திருமணங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வரிசையில நடிகர் premji திருமணமும் ஒன்று. premji தான் சிங்கிள் அப்படின்னு எல்லா மேடையிலையும் சொல்லிட்டு இருந்த நிலையில 45 வயதுல யாரும் எதிர்பார்க்காத வகையில காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவரை விட அதிக அளவு வயசு வித்தியாசத்துல இருக்க பெண்ணை திருமணம் செஞ்சு பலரையும் ஆச்சரியப்படுத்தியிருந்தாரு. ஆனாலும் அவர் மகிழ்ச்சியோட வாழணும் அப்படிங்கறதான் பலரோட வாழ்த்தாவும் இருக்கு. பிரேம்ஜியும் அவரோட மனைவியும் இன்ஸ்டாகிராம் மூலமா அறிமுகமாகி பேசி பழகி காதலிச்சு கடந்த ஜூன் மாதம் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. சேலத்தை பூர்வீகமா கொண்ட இந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவரை விட premji வயதுல மூத்தவர் அப்படிங்கறனால இவங்களோட திருமணத்துக்கு முதல்ல இந்து வீட்டுல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் இவங்களோட திருமணம் மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா நடைபெறல. ரொம்ப க்ளோஸ் ஆன ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை வச்சு கோவில்ல சிம்பிளா வெட்டிங்கை முடிச்சுட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் இன்ஸ்டாகிராம்ல அடிக்கடி போட்டோஸ் வீடியோஸ் அப்லோட் பண்றத வழக்கமா வச்சிட்டு இருந்தாங்க. ஸ்பெஷலா premji வீட்டுல சமைக்கிறது, துணி துவைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி பலரையும் சிரிக்க வச்சிட்டு இருந்தாரு. அதே போல பிரேம்ஜியோட மனைவியான இந்து மசாலா கம்பெனி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பிசினஸ்லயுமே எக்கச்சக்க விமர்சனங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் கண்டுக்காம இந்த ஜோடி தங்களோட திருமண வாழ்க்கையிலையும் பிசினஸ்லயுமே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில premgi இந்துவோட திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் நினைச்சிட்டு இருக்க நிலையில பிரேம்ஜியோட மனைவியான இந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க விஷயம் பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. அதாவது, என்னோட திருமண புகைப்படத்துல அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி போட்டோஸ் எல்லாமே எடிட் பண்ணி தான் சேர்த்தோம். இதுல என் தம்பி மட்டும் இல்ல. என் தம்பிக்கு இந்த திருமணத்துல விருப்பமும் இல்ல, அவரை சுத்தமா பிடிக்கவே இல்ல. அதனால திருமணத்துக்கும் அவன் வரவே இல்ல. அவரும் என் தம்பி கிட்ட பேசி பார்த்தாரு. ஆனா அவன் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் காமிக்கவே இல்ல. இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கான், இன்னும் அவனுக்கு மெச்சூரிட்டி வரல. அவனை ரியலைஸ் பண்ணி திரும்ப வருவான் அப்படின்னு சொல்லி நாங்க விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்துவோட இந்த ஸ்பீச்சை கேட்ட பலருக்கும் இந்த விஷயம் அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கு. அதே நேரத்துல தம்பி சீக்கிரமா இவங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே வாழ்த்து தெரிவிச்சுட்டு வராங்க.